ஒரு ஆள் வர சொல்லுங்க.
இங்க வாங்க.
கை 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 கை.
இந்தாங்க, இந்தாங்க. ஆ வந்துட்டேன், வந்துட்டேன்.
அங்க அங்க பாரு ஆச்சி, அங்க பாரு.
ஆச்சி, பின்னாடி பின்னாடி.
கொடுக்குறாங்க.
ஆளே எங்க
வாங்கிடுங்க. அம்மா நவுலுங்க.
பாப்பா அந்த பக்கம் வந்துருங்க, பாப்பா அந்த பக்கம் வந்துருங்க.
இருக்கு ஆளு? அங்க இருக்க உள்ள
ஆச்சி நவுலுங்க, ஆச்சி நவுலுங்க. அடுத்த ஆள் வாங்க.
கை கை
உள்ள
கை கை
இதை வாங்கிடுங்க.
இங்க வரட்டும்.
நீ நில்லு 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 நில்லு.
அவங்க திரும்பி பாருங்க,
எக்கா என் மகா நிக்கட்டும்.
திரும்பி பாருங்க.
திரும்புங்க, அப்படியே திரும்புங்க.
இதை வாங்கிடுங்க.
அண்ணா நின்னுங்க.
ஐயா ஹாஸ்பிட்டல்ல பேஷண்ட்
அதுல வைங்க ஐயா.
ஆச்சி இங்க வாங்க. அதை வாங்கிடுங்க.
போட்டோ எடுக்கணுமா?
அப்படி வாங்க, அடுத்து வாங்க, அப்படி வாங்க.
நீங்க போங்க.
அண்ணா நீங்க போங்க. ஆச்சி வாங்க. ஆச்சி இதை வாங்கிக்க முதல்ல.
இதை வாங்கிக்க ஆச்சி, இதை வாங்கிக்க,
இதை வாங்கி ஆச்சி.
பிளேட்டை வாங்குங்க.
ஆச்சி வாங்கிடுங்க.
அப்படியே நின்னுங்க, கரெக்டா இருக்குங்க. அப்படியே நின்னாலே போதும்.
இந்தாங்க. ஆமா அடுத்த பொங்கலுக்கு ரெட்டலைக்கு ஓட்டு போட்டு 5000 ரூபா.
கையை மட்டும்
அப்படியே நின்னுங்க, கரெக்டா இருக்கும். உள்ள வரப்ப கரெக்டா இருக்கும்.
ரெட்டலைக்கு போடுங்க இடமா.
ஆச்சி எடுத்துக்க.
இதா இருக்கு. ஏமா ஏமா
பாப்பா
இதுல தயிரா
ஆட்சிக்கு வந்தால்
வருவோம், வருவோம், வருவோங்கிற நம்பிக்கை சொல்லிடுவோம். இந்த வாரம்
வேற வேற வாங்க.
ஐயா இந்தாங்க ஐயா, ஒரு அப்பளம் வச்சு கொடுங்க. அப்பளம் வச்சு கொடுங்க. இந்தாங்க, நான் அப்பளம் வச்சு கொடுங்க.
நீங்க எப்படி நின்னீங்கன்னா எப்படி எடுக்க முடியும்?
எங்க நிக்கணும்?
என்ன பாருங்க, கேமரா பாருங்க.
Right right right.
எங்க கூட நின்னீங்கன்னா எப்படி?
இந்தாங்க ஐயா, வாங்கி
அம்மா அப்படி திரும்புங்க, அம்மா திரும்பி இப்படி திரும்புங்க.
போங்க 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 போங்க.
இந்தாங்க, இதை வாங்க முதல்ல.
அக்கா நீ
கொஞ்சம் பின்னாடி வாங்க, கொஞ்சம் பின்னாடி வாங்க.
இந்தாங்க, இதுல என்னதுமா? அப்படி வாங்கிட்டு அங்க போங்க. இதுல என்ன தயிரா? இந்த வாரம் வாரம். அம்மா இதை வாங்கிடுங்க. இதை வாங்கம்மா, இதை வாங்க. உங்க இதுல என்ன வேணும்? எடுங்க, எடுத்துட்டு அங்க போங்க. பன்னீரு பன்னீர்
இப்படி இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, எடுத்துட்டு வாங்க. இப்படி வாங்க, இப்படி வாங்க.
வார வார.
நவுளுங்கம்மா.
இந்தா வாங்கிடுங்கம்மா. இதுல ஒரு அப்பளம் வாங்கினேன். பன்னீரு
அண்ணா பாருங்க.
பன்னீரு இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க. அப்படி வாங்கிடுங்கம்மா. அப்படி வாங்க. இங்க வாங்கம்மா, அங்க போங்க.
நீங்க அந்த இதை பார்த்துருக்கீங்களா? எங்க அடுத்து எடுத்த பாயிண்ட் எங்க போறோம்னு கொஞ்சம் கேளுங்களேன்.
இந்தாங்கம்மா.
கடைசினா நாங்க தவறாதம்மா.
இந்தாங்க இந்தாங்க.
ஆ வருதுண்ணே, வருது வருது.
எங்க வருது எங்க கேமராவே எங்களை காட்ட மாட்டேங்குது.
ஃபுல் ஒயிடு தான் வச்சிருக்கேன்.
இந்தாங்க.
நீ அதை விட்டுருங்க, அதை விட்டுருங்க, அதெல்லாம் வேண்டாம்.
இது யாருக்கு கொஞ்சம் சம்பளம்? இந்த இந்த ஐயாட்ட கொடுங்க. இந்த வாரமா வா. சம்பளம் யாரு கூட எடுத்துக்கிடுங்க.
பிளேட்டை கொடுங்க.
இந்த வாரம் வார சக்கரை பொங்கல்
இன்னைக்கு எடப்பாடியார் அண்ணாச்சிக்கு பிறந்த நாள். எல்லாரும் ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க.
ஆச்சி வாங்கிடுங்க ஆச்சி.
கண்டிப்பா அடுத்த ஆளு 1000 ரூபாய்க்கு தாண்டி உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா?
கொடுத்துட்டு வாங்க, கொடுத்துட்டு வாங்க.
இந்தாங்கம்மா, அடுத்த ஆள் வாங்கிடுங்கம்மா.
கிளம்புங்க கிளம்புங்க.
இதை வாங்க, இந்த அப்பளம் வச்சு கொடுங்க. 12/5/2025 திங்கக்கிழமை காலை உணவாக மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், அப்பளம், சக்கரை பொங்கல் வழங்கப்படுகிறது.
எடப்பாடி அண்ணாச்சிக்கு பிறந்த நாள்.
எடப்பாடி ஐயா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு தயிர் சாதம். இந்த வாரம் இது யாருக்கு வாங்கிடுங்க?
பாப்பா இது ஒண்ணு எடு. இங்க வா பாப்பா, இது ஒண்ணு எடு.
நிறைய கொடுங்க, ஃபுல்லாக கொடுக்கலாம்.
எடுமா.
இதை
அடே
இது யார் வாங்கிடுங்கம்மா? அப்பளம் வைங்க. இல்லை சாம்பார் சாதமா
இங்க இங்க எடு.
தட்டில் வாங்கிக்கலாம். அந்த சைடு கல்லி அங்கிட்டு கொடுங்கம்மா, நான் போட்டேன். நான் போட்டேன். இந்தாங்க, நான் வச்சு தரேன்.
என்ன வேணும்? ஆச்சி, என் தம்பி பின்னாடி இல்லை ஆச்சி. அப்பளம் வாங்கிக்கோ.
போதும், ஒரு கரண்டி. இந்தாங்கம்மா, இதை தயிர் வச்சு அப்பளம் வச்சு அப்பளம் வச்சு
தம்பி நின்னு நின்னு வாரேன்.
பாப்பா வாங்கிக்க.
நீ சாப்பிட கேளுங்க, தருவாங்க.
அம்மா இந்த இருக்கு, உங்களுக்கு எடுத்துக்கிட்டு இருக்கு. பெரியம்மா உங்களுக்கு தான் எடுக்கிறோம்.
ஏன் நில்லுங்க, பின்னால நில்லுங்க.
ஐயா கையில வச்சிருங்க, வரேன். ஒரு நிமிஷம் ஆச்சி வாங்கி. சரி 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 சரி.
அண்ணாச்சி இருங்க. இந்தாங்க, இது அப்பளம் வச்சு எடுத்துக்கிடுங்க. சாம்பாராமா?
சாப்பிட வேணுமா? கூட வந்து வச்சிருக்கீங்களா?
ஆஸ்பத்திரியில தான் வரீங்க. யாரும் சேர்த்துருக்கா?
ஆச்சி வாங்கிக்கோ,
யாரும் சேர்த்துருக்கு? சரி சரி, எந்த ஊரு?
வாங்கிக்கோமா, வாங்கிக்கோ.
எனக்கு இதுல வேண்டாம், பாக்கு பிள்ளைக்கு தான்.
வாங்க ஆச்சி.
இதுல ஒரு அப்பளம் வைங்க. அல்ல அவங்களுக்கு பாத்திரத்தில் கொண்டாங்க.
மாரி மாரி இங்க வா.
ஐயா தட்டு ஒன்று எடுத்துக்கிடுங்க பெரியவரை.
மாரி ஒரு போட்டோடா கவர்.
அடி போங்க அங்க போய். தாத்தா
அப்பளம் வைங்க,
தாத்தா உனக்கு பிளேட் இந்த இருக்கு,
எடுத்துக்கிடுங்க.
வாங்கண்ணா, வெளியே வாங்கண்ணா.
நான் அப்பளம் வச்சு கொடுங்க.
வாங்க, இப்படி வாங்க, வாங்க.
கொடுங்கம்மா, ஏன்ட்ட கொடுங்க.
வாங்க, சாப்பிட வாங்கிக்கோங்க. இங்கே வாங்க, எடுத்தாரேன். அக்கா அங்கே வாங்க, எடுத்தாரேன். வாங்க, இங்கே வந்துருங்க. அப்படியே வெளியே வந்துருங்க. இங்கே வாங்க, எடுத்தாரேன் உங்களுக்கு.
அம்மா ஒன்று சாம்பார் ஒன்று தயிராமா. அம்மா
வெளியே வாங்க, வெளியே வாங்க அக்கா, வெளியே அந்த சைடு வந்துருங்க அக்கா.
நில்லுங்க நில்லுங்கம்மா, உங்களுக்கு முன்னால ஆள் இருக்காங்க.
வாரக்கா வாரக்கா, கையில் வைங்கக்கா. நாலு கொடுத்து விடுங்க.
ஐயா வாங்கிக்கோங்க, இப்படி வாங்க.
கொடுங்க. சரிம்மா சரி. அக்கா இருங்க ஒரு நிமிஷம். அக்கா இருங்கக்கா, இல்லை சாதம் வைக்கணும். இல்லைக்கா சாதம் வச்சு கொடுக்கணும்ல.
சாப்பாடு வாங்க, நான் வாங்கி தரேன். வாங்க அம்மா, வாங்க.
இந்தாங்க
அப்பளம் வாங்கிக்கோங்க. இப்படி வாங்க ஆச்சி, இப்படி வாங்க, அப்படி வாங்க.
இப்படி இந்த சைடு வாங்க.
ஐயா பாத்திரத்தை மேலே கொடுங்க ஐயா. பொண்ணா வேண்டாமா? சரி வாங்க.
பாண்டி பாண்டி பாண்டி, அண்ணனுக்கு ஒரு செட்டு ஃபுல்லாக எடுத்து கொடு, உனக்கு கொடுக்குற மாதிரி அப்புறம் மட்டும் கொடுத்துருக்கோம்.
சாப்பாடு நீங்கள் வாங்க, நான் வாங்கி தரேன். ரைட் வாங்க, வாங்கி தரேன். இந்தாங்க, அந்த சைடு வந்துருங்க. அப்படி கூப்பிட்டு வாங்க, வாங்கிக்கோங்க.
கொடுங்க. இந்த கூட்டு பொரியல் அக்கா இருக்கு, வாங்கிடுங்க. இதுல என்னது?
கொடுங்க. சாப்பிட தட்டு வேணுமா?
நான் வந்துக்கோங்க.
வாங்கிக்கோங்க, வாங்கிக்கோங்க. பிளேட் விடுங்க ஐயா. ஐயா பிளேட் விடுங்க.
அந்த தாரங்க.
கிளப்பி
அப்பா அனுப்பிடுவாங்க, எல்லாருமே அனுப்பிடுவாங்க.
இந்தாங்க, இந்த பிளேட்ல அப்பளம் வைங்க. இதுல அப்ப வாங்க. இதை மட்டும்
நீங்கள் வந்துருங்க.
ஆ ஆ சரி.
கையில வச்சிருங்க. இதுல என்னது?
சாப்பாடு போடுறப்ப இல்லை, அவரோட ஃப்ரெண்டு.
இதுல என்ன தயிரா? இந்த வாரம்
ஒரு நிமிஷம் இருங்க, தருவாங்க. பிளேட் வாங்கிக்கோங்க, பிளேட் வாங்கிட்டு வாங்க. அம்மாவுக்கு பிளேட் விடுங்க,
இல்லைண்ணே, இந்தாங்க. இதுல என்னது?
பிளேட் விடுங்க அம்மாவுக்கு. ஆ வாங்கம்மா.
பிளேட் தாங்க.
ஆச்சி சாப்பிட வேணுமா? வாங்கிட்டு வாங்க, வாங்கிட்டு வாங்க. நீங்கள் இந்த சைடு வாங்க, இங்கே நிற்க இங்கே வாங்க. இங்கே நாங்கள் தாரம்ல, 2 நிமிஷம் பொருள் கூட வைப்பீங்களா? ஆச்சி தட்டு வாங்கிக்கோங்க. நீங்கள் வெளியே வாங்க, நான் எடுத்தாரேன் ஆச்சி. அப்படி இந்த சைடு வந்துருங்க ஆச்சி, வெளியே வந்துருங்க.
அப்பளம் வச்சு கொடுங்க.
வாங்கிக்கோங்க, வாங்கிக்கோங்க, வாங்க. வேற என்ன வேணும்? தயிர் சாதம் வேணுங்கய்யா. நீங்கள் வாங்க, எடுத்தாரேன். வெளியே போயிருங்க, வெளியே அந்த சைடு வந்துருங்க. அம்மா ஆச்சி அந்த சைடு வாங்க. இந்த சைடு இங்கே வந்துரு. எடுக்க எப்படியா அடுத்தாள் போவாங்க. பாப்பா மெதுவா போ, அந்த சைடு உள்ளே போயிரு.
இதில் வைக்க முடியாது. இதில் வைங்க பாக்கணும். இல்லை நீங்க நான் உங்களுக்கு ஒரு ஆள் தான்.
சாம்பார் வாங்கிக்கோங்க, வாங்க எடுத்தாரேன். அக்கா வாங்க எடுத்தாரேன். நான் எடுத்தாரேங்க, வாங்க. அப்படியே வெளியே வந்துருங்கக்கா. அம்மா வாங்கிக்கோங்க.
இல்லைண்ணா சரி வராது.
அண்ணே அக்கா அப்படியே அரிசி முதல்ல சோறு போடக்கூடாது அக்கா.
இதான் சரி வரும். ரெகுலராக வர்றவங்க பார்த்தீங்களா, ஆஸ்பத்திரி யாருக்கு என்ன மாப்பிள்ளை வைங்க, அடுத்த கொடுங்க.
இங்கே வாங்க எடுத்தாரேன். இங்கே வாங்க எடுத்தாரேன் அக்கா.
வரேன்னு சொல்லுங்க.
இந்தாங்க, இதில் அப்பளம் வச்சு ஒரு ஆட்டை கொடுங்க.
சாப்பிட வாங்கிக்கோங்க அக்கா.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி திரு எடப்பாடி ஐயா பழனிசாமி ஐயா அவர்களின் பிறந்தநாளை முன்னாள் முதல்வர் எடப்பாடி சாமி ஐயா பழனிசாமி ஐயா அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு வழங்கப்படுகிறது.
அக்கா வாங்க, எடுத்துட்டேன் அக்கா. ஐயோ வாங்க,
வழங்குபவர்கள் VKP சங்கரண்ணன் அவர்கள்.
வந்துடுவாங்க. சாம்பார் ஒன்று தயிர் வாங்க, வெளியே வாங்க, எடுத்தாரேன்.
இந்தாங்கண்ணே, அடுத்த ஆள் வச்சு கொடுங்க.
ஐயா வாங்க, வெளியே எப்படி வந்துருங்க.
அவங்கள சாப்பாடு கொடுக்க சொல்லு. அவங்கள
இதுல தயிரா?
ஆமாம்,
சாப்பாடு கொடுக்க சொல்லு.
இப்படி வாங்க
அண்ணா சங்கரண்ணா ஒரு சாப்பாடு கொடுங்க.
மாவட்ட செயலாளர் கச்சை கணேசராஜா ஐயா அவர்கள் தலைமையிலும் வழிகாட்டுதலின்படி இந்த அன்னதானம் வழங்கப்படுகிறது. இந்தாங்க கொடுங்க.
வாங்க வாங்க அக்கா, அந்த சைடு போய்
புரட்சி தமிழர் எடப்பாடியார் பிறந்தநாள். புரட்சி தமிழர் எடப்பாடியார் பிறந்தநாள்.
சாப்பிட வாங்கிக்கோங்க.
நாளைய தமிழக முதல்வர்,
வழங்குபவர்கள் VKP சங்கரண்ணன் அவர்கள், மாநில எம்ஜிஆர்.
மாநில எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் VKP Shankar.
வாங்க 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 வாங்க.
அண்ணா நீங்க கொடுங்க. அண்ணா நீங்க கொடுங்க. சங்கரண்ணே
ஆ அக்கா, இங்கே வந்து அம்மாவுக்கு பின்னாடி இல்லைங்க.
அம்மா அம்மா இங்கே பாருங்க, அம்மா இங்கே பாருங்க, அம்மா இங்கே பாருங்க,
அம்மா இந்த வாங்கிடுங்கம்மா.
அக்கா, இந்த அம்மாவுக்கு பின்னாடி இல்லைங்கன்னு.
அம்மா
ஐயா எங்கே போறிய?
அம்மா இந்தாங்கம்மா, இந்தாங்க, கொடுங்க, வாங்கிடுங்கம்மா.
தாத்தா நீ இங்கே வா. தாத்தா என்ன வேணும் உனக்கு?
சாப்பிட்ற
தாரேன், ஒரு 5 நிமிஷம் கழிச்சு வா, தாரேன்.
இதுல அப்பளம் வச்சு கொடுங்க.
ஒரு ஓரமாக நில்லு.
கொடுங்கண்ணே. சாம்பார் தான் தானே.
ஐயா இங்கே நில்லுங்க.
அப்பா நம்பர் சொல்லு.
சாப்பிட சாதம் வாங்கிட்டு வாங்க. சாப்பிட சாதம் வாங்கிட்டு வாங்க.
இந்தாங்க, அப்பளம். இந்தாங்க, அப்பளம் மறந்துடாம கொடுத்துருங்க.
9787955008 Saravanan.
ஆ சரி,
நீங்கள் ஃப்ரீயாக போன பேர் ஆக்கிட்டு மிஸ் கால் கொடுத்துன்னு சொல்லுங்க.
கொடுத்துருவோமா? அப்பளம்
ஐயா இந்த சைடு போயிருங்க. சாப்பிட வாங்கிக்கோ, சாப்பிட வாங்கிக்கோ.
தட்டில் வேணுமா?
வாங்கிட்டு வாங்க, வாங்கிட்டு வாங்க, வாங்கிட்டு வாங்க. சாப்பிட தட்டில் வாங்கிட்டு வாங்க.
இல்லை அப்பளம் வைங்க. அச்சா அச்சா, போட்டு போட்டு நவுளுங்க.
திருப்பி சொல்லு.
அம்மா அதான் எடுங்கம்மா, நவுளுங்க.
அக்கா அங்கே வாங்க.
178
வாங்கியாச்சுக்கா.
9787955
தயிரா
இருக்குல்ல, அந்த சைடு வாங்க.
55
008.
00.
சாப்பிட வேணுமா? சாப்பிட வாங்கிக்கோங்க.
இப்போ அடிக்காதீங்க, எல்லாம் உங்க லைவ்.
ஆ கட் பண்ண கட் பண்ண.
எடுத்துக்கிடுங்க.
வாங்கிக்கோங்க. அப்படி ரெண்டு சேர்ந்து தான் எடுத்துக்கோங்க, அப்படியே எடுத்துக்கோங்க. பிளேட் உங்களுக்கு தான். வாங்க
நீ பிறகு எனக்கு அனுப்பிடுறேன், நான் அப்பாட்ட பேசிடுறேன்.
அண்ணாச்சி கூப்பிடுதாப்ல.
மறந்துண்ணே.
ரெண்டுமே தயிரா?
அந்த சைடு
அப்படி குடி வாங்க.
அந்த சைடு வானு நடந்து போகணும்னு. ஐயா வாங்க, வெளியே வந்துருங்க. ஐயா வெளியே
அண்ணா அண்ணா அண்ணன் கொண்டு கொடுங்க. அண்ணா மறந்துண்ணே, உனக்கு கொடுங்க. அம்மா வாங்கிக்கோங்க.
வாங்க, இப்படி வாங்க. ஆச்சி கொடுங்க. ஆச்சி நீங்கள் ஆச்சி இவங்க கொடுக்கட்டும். ஒன்று தயிர், ஒன்று சாம்பார்.
இந்தாங்க, இதை எடுங்க.
ஆச்சி எடுத்துட்டாங்க, அவங்க எடுத்துட்டாங்க. நான் இருங்க வரேன்.
நான் அஜய் எடுத்துங்க. அஜய் நீ வெளியே வா, எடுத்துட்டேன். தட்டு எடுத்துங்க அஜய், தட்டு எடுத்துங்க. அஜய், இந்த சைடு இப்படி வாங்க அஜய், இப்படி வாங்க. சாப்பாடு வந்து தயிர் சாப்பிட வேணுங்களா? வாங்கிக்கோங்க. அவங்க மட்டும் தர மாட்டாங்கண்ணே. அவங்க பிளேட்டானே சாப்பிடுங்க. என்ன செய்ய உங்க தட்டு சாப்பிடுங்க. வாங்கக்கா வாங்கக்கா. இதை வச்சிருக்காச்சு இங்க பாரு. நான் அம்மா சாப்பிட வாங்கிக்கோங்க.
கீழே வச்சு, கீழே வச்சிருங்க.
வாங்க வெளியே வாங்க. நீ வாங்கிக்கோங்க. வாங்க ஆச்சி வாங்க, எடுத்தாரேன்.
கைரா.
சாப்பிட வேணுமாம்மா? இந்தாங்கம்மா சாப்பிட வச்சு கொஞ்சம் கல்லுக்கு வாங்க, எடுத்தாரேன் அம்மா. கல்லுக்கு வாங்க. இங்கே வந்துருங்க, இங்கே வந்துருங்கம்மா.
மூடிய கையில எடுத்துக்கோங்க.
நான் இதில் வச்சுக்கோங்கக்கா. வெளியே வாங்கக்கா, அக்கா வெளியே வாங்க. வெளியே வாங்க.
இந்தா, இந்தா.
லைன் வேறு கோயிலுக்கு லைன். கொஞ்சம் இங்கே பாப்பா கூட்டாங்க அப்படின்னு மேலே பட்டு அவங்க பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. சாம்பார் தானே.
சக்கரை பொங்கல், பொரியல், ஊறுகாய், அப்பளம் இருக்கு, வாங்கிக்கோங்க.
சாப்பிட வேணுமா? சாப்பிட வேணுமாங்க? கல்லுக்கு வாங்க, எடுத்தாரேன். கல்லுக்கு வாங்க. தயிர் ஒரு பிளேட் அடிங்க. நவுந்து போனால் அவ்வளோ நேரம் பிடிச்சிட பிளேட் அடிங்க. இங்கே நின்றுக்கோங்க, இங்கே நின்றுங்க.
அன்னதானத்தை வழங்குவர் இளைஞரணி துணை செயலாளர் எம்ஜிஆர்.
சாப்பிட வேணுமாடா? ஒரு பிளேட் சின்ன பையனுக்கு கொடுத்துருவாங்க.
உள்ள தள்ளி போங்கண்ணே, உள்ள தள்ளி வாங்க. வரிசையில தள்ளிட்டு தருவாங்க. அப்படி உள்ள போங்கண்ணே, உள்ள வரிசை.